வாழ்த்தினார்கள், கையெடுத்து வணங்கினார்கள். அந்த பெருமை எனக்கா? இல்லை இல்லை, ஒருபோதும் இல்லை. என்னை வடிவமைத்த சிற்பியைத்தான் சேரும் என்று சொன்னதாம். அதுபோல நமக்குள் எத்தனை திறமைகள் இருந்தாலும் அந்த திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு ஒரு பாலமாகவும் வழித்தடமாகவும் அமைந்திட்ட சங்கமம் தொலைக்காட்சிக்கும் அதை வழிநடத்தி செல்கின்ற கலையன்பன் அவர்களை தான் சேரும் என்று சொல்லி என்னுடைய பாடலை தொடங்குகின்றேன். ஐயா வந்தனம் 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 பாருங்க, ஐயா வந்தனம் பாருங்க, இங்க வந்திருக்க அனைவருக்கும் வந்தனம் பாருங்க. ஐயா வந்தனம் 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 பாருங்க, ஐயா வந்தனம் தானுங்க, இங்க வந்திருக்க அனைவருக்கும் வந்தனம் தானுங்க. சங்கமம் தொலைக்காட்சி நீங்க பாருங்க, ஐயா சங்கமம் தொலைக்காட்சி நீங்க பாருங்க. உங்க எல்லோரையும் நம்பி எங்கு பாட வந்தவங்க, ஐயா எல்லோரையும் நம்பி எங்கு பாட வந்தவங்க. சந்தோஷமா பாட்டையும் தான் நீங்க கேளுங்க, ஐயா சந்தோஷமா பாட்டையும் தான் நீங்க கேளுங்க. இங்க சந்தோஷத்தில் ஆட்டமும் தான் ஆடி பாருங்க, நீங்க சந்தோஷத்தில் ஆட்டமும் தான் ஆடி பாருங்க. ஐயா வந்தனம் அம்மா வந்தனம், ஐயா வந்தனம் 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 பாருங்க, இங்க வந்தனம் தானுங்க. இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம் தானுங்க, இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம் தானுங்க. அத்தனையும் கற்றுணர்ந்த சபையர் முன்னாலே பாட அன்பாய் வந்தோம் ஆண்டவனின் கிருபையினாலே. அத்தனையும் கற்றுணர்ந்த சபையர் முன்னாலே நாங்கள் பாட வந்தோம் ஆண்டவனின் கிருபையினாலே. குற்றங்குறை சிறிது பிழை ஏதிருந்தாலும், ஐயா குற்றங்குறை சிறிது பிழை ஏதிருந்தாலும் நீங்க கொண்டணைக்க வேணும் உங்க குழந்தைய போல, நீங்க கொண்டணைக்க வேணும் உங்க குழந்தைய போல. ஐயா வந்தனம் ஐயா வந்தனம், இங்க வந்தனம் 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 தானுங்க, இங்க வந்தனம் பாருங்க, இங்க வந்திருக்க அனைவருக்கும் வந்தனம் தானுங்க. கற்ற வித்தை கைப்பிடி என் மண்ணளவுங்க, இந்த காணாத வித்தைகள் இந்த உளவளவுங்க. கற்ற வித்தை கைப்பிடி என் மண்ணளவுங்க, இங்கு காணாத வித்தைகள் இந்த உலகளவுங்க. சுத்தமாக பூரா யாரும் படித்தோர் இல்லைங்க, ஐயா சுத்தமாக பூரா யாரும் படித்தோர் இல்லைங்க. ஔவை சொன்னது ஒரு உண்மையான வாக்கியம் தாங்க, ஔவை சொன்னது ஒரு உண்மையான வாக்கியம் தாங்க. ஐயா வந்தனம் அம்மா வந்தனம், ஐயா வந்தனம் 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 தானுங்க, இங்க வந்தனம் பாருங்க, இங்க வந்திருக்க அனைவருக்கும் வந்தனம் தானுங்க. ஒற்றை கூத்தரட்டையர்கள் புலவர் தானுங்க, அந்த உலகம் புகழ் கம்பன் பெரிய கவிஞன் தானுங்க. ஒற்றை கூத்தரட்டையர்கள் புலவர் தானுங்க, இந்த உலகம் புகழ் கம்பன் பெரிய கவிஞர் தானுங்க. கெட்டிக்காரர் என்று இங்கே எவரும் சொல்லுங்க, ஐயா கெட்டிக்காரர் என்று இங்கே எவரும் சொல்லுங்க. அந்த கேள்விகளும் பெரியதாகி விட்டது பாருங்க, அந்த கேள்விகளும் பெரியதாகி விட்டது பாருங்க. ஐயா வந்தனம் ஐயா வந்தனம் ஐயா வந்தனம் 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 பாருங்க, இங்க வந்தனம் தானுங்க, இங்க வந்திருக்க அனைவருக்கும் வந்தனம் தானுங்க.
கல்விக்கெல்லாம் முதற்கொரு ஞானாதிபதி அந்த கலைவாணி என்றதொரு ஞான சரஸ்வதி. கல்விக்கெல்லாம் முதற்கொரு ஞானாதிபதி அந்த கலைவாணி என்றதொரு ஞான சரஸ்வதி. பள்ளியிலிருந்து படிப்பதாக சொல்லுகிற செய்தி, ஐயா பள்ளியிலிருந்து படிப்பதாக சொல்லுகிற செய்தி, அவள் பாதம் பணிந்து பாடும் எனக்கு நீங்கள் தான் கதி, அவள் பாதம் பணிந்து பாடும் எனக்கு நீங்கள் தான் கதி. ஐயா வந்தனம், அம்மா வந்தனம், ஐயா வந்தனம் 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 பாருங்க, இங்க வந்தனம் தானுங்க, இங்க வந்திருக்க அனைவருக்கும் வந்தனம் தானுங்க, இங்க வந்திருக்க அனைவருக்கும் வந்தனம் பாருங்க. சங்கமம் தொலைக்காட்சி கலைக்கதம்பத்தில், ஐயா சங்கமம் தொலைக்காட்சி கலைக்கதம்பத்தில் இந்த தேத்தாக்குடி கோவிந்தராஜன் பாட்டு பாடவே, ஐயா தேத்தாக்குடி கோவிந்தராஜன் பாட்டு பாடவே. கலையன்பன் எல்லோரையும் வழி நடத்தவே, ஐயா கலையன்பன் எல்லோரையும் வழி நடத்தவே, இந்த பாட்டை கேட்க நீங்கள் எல்லாம் கூட்டம் கூடவே, இந்த பாட்டை கேட்க நீங்கள் எல்லாம் கூட்டம் கூடவே. ஐயா வந்தனம், அம்மா வந்தனம், ஐயா வந்தனம் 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 பாருங்க, இங்க வந்தனம் தானுங்க, இங்க வந்திருக்க அனைவருக்கும் வந்தனம் தானுங்க. நன்றி, வணக்கம்.
மனசு கொடுத்து பாட்டு.